ஓம் சாந்தி. bk Surajbhai அவர்களின் தாரணை வகுப்பு, மார்ச் 2, 2025. பாபா நமக்காக அன்பின் பரிசை கொண்டு வந்திருக்கின்றார். சிந்தித்து பார்ப்போம். நமக்கு பகவானுடைய அன்பு கிடைத்திருக்கின்றது. பரம சத்குருவின் அன்பு கிடைத்திருக்கின்றது. அவர் நமக்காக ஸ்வர்க்கத்தையே பரிசாக கொண்டு வந்திருக்கின்றார். நமக்காக ஒரு தங்கமான உலகை படைத்துக் கொண்டிருக்கின்றார். இந்த பாவங்களின் உலகம் அழியப் போகின்றது. தனக்குத்தான் பேசிக்கொள்வோம். ஏ ஆத்மா, நீ ஏன் தந்தையை மறந்து விடுகிறாய்? யார் உனக்காக அனைத்தையும் செய்கிறாரோ அவரை நீ ஏன் மறந்து போகிறாய்? யார் உனக்காக சொர்க்க அரசாட்சியையே கொண்டு வந்திருக்கிறாரோ அப்படிப்பட்ட தந்தையை நீ ஏன் மறந்து விடுகிறாய்? யார் உன்னை தூய்மையாக்குகிறாரோ, யார் உனது புத்தியை ஞானத்தால் நிறைத்து விட்டாரோ, உனது ஜன்ம ஜன்மங்களின் தேடல் யார் திருப்திப்படுத்தினாரோ, யார் உன்னை ஞானத்தின் களஞ்சியமாக ஆக்கிவிட்டாரோ, சுயதரிசன சக்கரதாரியாக ஆக்கிவிட்டாரோ, அப்படிப்பட்ட தந்தையை நீ எவ்வாறு மறந்து போகிறாய்? யார் உன்னை கண்களில் பொத்தி வளர்த்து கொண்டிருக்கிறாரோ, யார் உன்னை மிகவும் பாதுகாப்பாக வீட்டிற்கு அழைத்து செல்வாரோ, சாந்தி தாமத்திற்கு அழைத்து செல்வாரோ, யார் நீ துக்கப்படுவதை பார்க்க முடியாமல் கீழே இறங்கி வந்து விட்டாரோ, யார் உனது துக்கத்தின் கண்ணீரை துடைக்க வந்தாரோ, அப்படிப்பட்டவரை நீ ஏன் மறந்து விடுகிறாய்? யார் தனது வரமளிக்கும் கரத்தை உன் தலைமீது வைத்திருக்கிறாரோ, 1000 கரங்களின் குடைநிழலோடு உன்னை யார் பாதுகாத்து கொண்டிருக்கிறாரோ, குழந்தாய், நீ எதற்கும் கவலைப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன். நீ கவலையற்ற ராஜாவாக இவ்வுலகில் உலா வருவாய் என்று யார் கூறியிருக்கிறாரோ அந்த தந்தையை நீ ஏன் மறந்து விடுகிறாய்? யார் உனது ஜன்ம ஜன்மங்களின் கஷ்டங்களை அழித்து விட்டாரோ, யார் உனக்கு சுகத்தின் பாதையை காட்டியிருக்கிறாரோ, யார் உனக்காகவே வாழ்ந்து கொண்டிருக்கிறாரோ, இந்த உலக துக்கங்கள் அனைத்தையும் அழிப்பதற்கான சக்தியை யார் உனக்கு வழங்கிவிட்டாரோ, பிறருடைய துக்கங்களையும் அழிப்பதற்கான பாதையை காட்டுவதற்கும் உலக ஆத்மாக்களுக்கு முக்தி ஜீவன் முக்திக்கான பாதையை காட்டுவதற்கும் யார் உன்னை தகுதியடைய செய்திருக்கிறாரோ, பிறருடைய அதிர்ஷ்டத்தை உருவாக்கக்கூடிய வள்ளலாக யார் உன்னை ஆக்கிவிட்டாரோ, யார் உனது பாவங்களை மன்னித்து விட்டாரோ, யார் உனது கரத்தை இறுக பற்றி கொண்டு விட்டாரோ, தனது மிகப்பெரிய உலக நன்மையின் காரியத்தில் யார் உனக்கு பங்களித்திருக்கிறாரோ, அப்படிப்பட்ட உயர்ந்த தந்தையை நீ ஏன் மறந்து போகிறாய்? அன்பின் கடலான அந்த தந்தையை விட்டுவிட்டு நீ யாரை நினைவு செய்து கொண்டிருக்கிறாய்? இன்று முழு நாளும் இந்த சிந்தனையிலேயே கழிப்போம்.
நம்மை அவர் முற்றிலும் கவலைகளற்றவராக ஆக்கிவிட்டார். சற்று சிந்தித்து பார்ப்போம். பாபா வந்து, குழந்தைகளே, நான் உங்களுடையவன், எனது அனைத்தும் உங்களுடையது என்று கூறியிருக்கிறார். இவ்வுலகில் யாராவது ஒருவர் உங்களிடம் வந்து அவர் மிகப்பெரிய செல்வந்தராக இருக்கிறார் என்றால், நான் உன்னுடையவன், எனது அனைத்தும் உன்னுடையது, நீ எப்படி வேண்டுமானாலும் பயன்படுத்திக் கொள் என்று கூறினால் நீங்கள் எத்தனை மகிழ்ச்சி அடைவீர்கள், அவர் மீது எத்தனை அன்பு கொள்வீர்கள். ஆனால் இங்கோ சுயம் பகவான் வந்திருக்கிறார். குழந்தைகளே, எனது அனைத்தும் உங்களுடையது என்கிறார். நானே சுயம் உங்களுடையவனாவேன் என்கிறார். எனது அனைத்து சக்திகளும் உங்களுக்கே சொந்தம் என்கிறார். நீங்கள் எதற்கும் கவலைப்படாதீர்கள், நான் இருக்கிறேன் என்கிறார். எனவே வாருங்கள், பிரபுவின் அன்பில் மூழ்கி விடுவோம். யார் நமக்கு அனைத்தையும் வழங்கினாரோ அவரது அன்பில் தொலைந்து போவோம். யார் நம்மை தன்னை போன்று உயர்த்தி இருக்கிறாரோ அவரது அன்பில் மூழ்கி விடுவோம். இன்று முழு நாளும் பிரபுவின் அன்பில் மூழ்குவதற்கான பயிற்சி செய்வோம். மேலும் கூட கூடவே 5 சொரூபங்களையும் பயிற்சி செய்வோம். அதன் மூலம் நாம் நினைவு சொரூபமாக மற்றும் சக்தி சொரூபமாக ஆகிவிடுவோம். நான் ஜொலிக்கக்கூடிய ஆத்மா, மாஸ்டர் ஞான சூரியன், தூய்மை சக்தியின் சூரியனாவேன். எனது தேவ சொரூபம் எத்தனை தெய்வீகமாக இருக்கின்றது. முன்னிலையில் கொண்டு வருவோம். எனது பூஜைக்குரிய சொரூபம் வள்ளலின் சொரூபமாகும். வரங்களை அளிக்கும் வள்ளலாக இருக்கின்றேன். பிராமண சொரூபத்தில் நான் பரமாத்ம அன்பில் மூழ்கியிருக்கும் ஆத்மா ஆவேன். நான் லைட் ஹவுஸ், மைட் ஹவுஸ் பரிஷ்தாவாகிவிட வேண்டும். நான் பரிஷ்தா ஆவேன். இவ்வாறு நமது 5 சொரூபங்களின் சுயதரிசன சக்கரத்தை சுழற்றியபடி இன்றைய நாளை பலனுள்ளதாக ஆக்குவோம். ஓம் சாந்தி.